என் அன்பான சகோதர சகோதரிகளே, நிதி தட்டுப்பாட்டினால் உங்கள் இதயம் இன்று கனமாக இருக்கின்றதா? உங்கள் கைகளில் இருந்த நிதி வற்றி போனது போல் தோன்றுகிறதா? உங்கள் உழைப்புக்கு பலன் குறைவாக தோன்றுகிறதா? பயப்படாதீர்கள் சகோதர சகோதரிகளே, நம் தந்தை நம்மோடு தான் இருக்கிறார். நீங்கள் காணும் நிதி தட்டுப்பாடு உண்மையானது அல்ல, அது ஒரு நிழல் மட்டுமே. நம் தந்தை ஏற்கனவே நமக்கு வழி தயாரித்துள்ளார். நீங்கள் நம்பிக்கையுடன் நடங்கள். அப்பொழுது உங்கள் வழியில் ஒளி விடும். நம் தந்தையை நோக்கி இப்படியாக ஜெபம் செய்யுங்கள். கர்த்தாவே, நாங்கள் இப்போது உம்மை நோக்கி பார்க்கிறோம். எங்கள் இருதயத்தில் இருந்த பயத்தை நீக்குங்கள். எங்கள் கையில் குறைவாக இருந்தாலும் உங்கள் ஆசீர்வாதம் இருந்தால் நிதி பெருகும் என்று நாங்கள் நம்புகிறோம். அப்பா, உங்களுடைய ஆற்றல் எங்கள் வாழ்க்கையில் ஓடட்டும். ஆசீர்வதியுங்கள் அப்பா என்று ஜெபம் செய்யுங்கள். நம் தந்தை நம்மை நோக்கி இப்படியாக சொல்கிறார், என் பிள்ளைகளே, உங்கள் கண்களில் பணத்தை பார்க்காமல் உங்கள் மனம் பலத்தை பார்க்கட்டும். உங்கள் இதயத்தில் உங்கள் தந்தை வாழ்கிறேன். நீங்கள் ஏழை அல்ல, நீங்கள் என் குழந்தைகள். வானத்தின் அரசன் பிதாவாக இருக்கிறான். அதனால் உங்களுக்கு குறை ஏது? நீங்கள் தட்டுப்பாட்டில் இருக்கிறீர்கள் என நினைக்கும்போது கூட நான் உங்கள் தந்தை கதவின் அருகே நின்று கொண்டுதான் இருக்கிறேன். திறந்து வா, நான் உனக்குள் நுழைவேன். என் அன்பான சகோதர சகோதரிகளே, இப்படியாக நம் தந்தையை நோக்கி ஊக்கமாக, தைரியமாக, விசுவாசத்தோடு என் பிள்ளைகள் ஜெபம் செய்ய வேண்டும். இயேசுவே, எங்கள் வீட்டின் கதவை உங்களுக்காக திறக்கிறேன். எங்கள் வீட்டின் எல்லா தட்டுப்பாடுகளையும் உங்கள் கைகளில் வைக்கிறேன். நீங்கள் என் தந்தை. உங்கள் ஆசீர்வாதம் எங்கள் குடும்பத்தில் ஓடட்டும் அப்பா. நாங்கள் உங்கள் குரலை கேட்டு நடக்கிறோம். எங்கள் வாழ்க்கையில் வளம் பெறட்டும். கர்த்தாவே, எங்கள் மனம் கலங்காது. நீங்கள் என்னுடன் இருப்பது எனக்கு தெரியும். நான் உங்கள் ஆற்றலால் சூழப்பட்டுள்ளேன். நீங்கள் அளித்த ஒவ்வொரு வரமும் பெருகட்டும். நிறைவாக ஆசீர்வதியுங்கள் அப்பா. நன்றி ஏசப்பா. ஸ்தோத்திரம் அப்பா. ஆமென்.